ஒரு வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து போனதுலேருந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்காம எதிர்மறையாகவே நடந்துக்கிட்டே இருக்கும். கம்ப்ளீட் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி, அவரை சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா,
சார், இப்போ ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ என்னென்ன பிரச்சனைகள் இருந்தால் உங்களை அணுகலாம்?
ஆரோக்கியத்தில் வந்து இது நூறு சதவீதம் முக்கிய பங்கு வகிக்குது. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தவங்க geopathic stress இருக்கிற இடத்துல வசிச்சாங்க அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்க உடம்புல உள்ள விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாத்தையுமே ஒரு வீடு கட்டுறீங்க, பல லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணி வீடு கட்டுறீங்க, அதுக்கு வந்து இன்டீரியர்னு தனியாக பண்ணுறீங்க, ஃபால் சீலிங் தனியாக பண்ணுறீங்க, டைல்ஸ்னு தனியாக அதுக்கு ஒரு இது ஒதுக்குறீங்க. அதை விட ரொம்ப முக்கியம்.
சார், இந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்னாவே நிறைய மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக சார். ஓம் ஸ்ரீ சர்க்குரு சச்சிதானந்த கணக்கன்பட்டி பழனிசாமி ஐயா அவர்களின் திருவடிகள் சரணம். என்னுடைய தாய் தந்தையை வணங்கி குருவை வணங்கி இந்த சிறப்பு நேர்காணலுக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன். என்னோட பேர் வந்து முருகானந்தம். நான் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் எம்பிஏ படிச்சிருக்கேன். இந்த geopathic stress அப்படிங்கிற ஒரு விஷயத்த எனக்கு வந்து குருவாக இருந்து சொல்லி கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் வழிநடத்திட்டு இருக்க திரு என்பி ராஜன் அவர்களுக்கு இந்த சமயத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இப்போ geopathic stress ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இன்னைக்கு நிறைய பேர் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி, அதாவது நிக்கோலா டெஸ்லா, அவர் சொன்ன விஷயத்திலேருந்தே நான் இதை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு விஷயம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறார். அதாவது ஃப்ரீக்குவன்சி, வைப்ரேஷன், எனர்ஜி. இந்த மூணு விஷயம் மூலமாக நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். It is வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை நான் எளிமையாக சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது இன்னைக்கு வந்து இப்போ நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், எல்லா பேருமே இன்னைக்கு நம்ம என்ன நிலைமையில இருக்கோமோ முழுக்க முழுக்க அதுக்கு வந்து நம்ம மட்டும்தான் காரணம். இப்போ நான் இந்த நிலைமையில இருக்கேன் அப்படின்னா அதுக்கு நான் மட்டும்தான் காரணம். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எப்படிப்பட்ட ஃப்ரீக்குவன்சியில் இருக்கோம், நம்ம எப்படிப்பட்ட வைப்ரேஷனில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கோம், அதை தான் நம்ம வந்து ஈர்க்கிறோம் எல்லாமே. அதாவது ஒரு நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வேணும்னு நம்ம ஒரு எஃப்எம் வைக்கிறோம் அப்படின்னா அந்த இதுதான் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி நம்ம எப்படிப்பட்ட ஃப்ரீக்குவன்சி, உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து இப்போ வந்து செல்வ செழிப்பு, ஒரு ஆரோக்கியம் இது மாதிரி ஒரு பாசிட்டிவாக பணத்தை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செல்வ செழிப்பான மனநிலையோட சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு, பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா அவருக்கு அதிகமாக அதை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இன்னொரு நபர், அதாவது ஒரு வறுமை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா அவருக்கும் அது அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம எளிமையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு தாய் இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க அவங்களுக்கு இருக்காங்க. ஒரு குழந்தை கேட்குது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரமாக சமைச்சு கொடுங்க, இன்னொரு குழந்தை கேட்குது எனக்கு வந்து காரம் இல்லாமல் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு தாயாக இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு குழந்தைகளுக்கு என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்குது, அதுக்கு இந்த அப்படி கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்ச தாய் என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும். அதை நம்ம கேட்கறது வந்து கரெக்டாக கேட்கணும். இப்போ டெஸ்லா சொன்னது மாதிரி இது மாதிரி எல்லாமே வந்து நம்மளை இயக்குறது எல்லாமே ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன் தான். அதே மாதிரி இந்த பூமியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இயங்கிட்டு இருக்கு. அந்த பூமியோட ஃப்ரீக்குவன்சி எர்த்தோட ஹார்ட் பீட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி எட்டு த்ரீ ஹெர்ட்ஸ். அந்த ஏழு புள்ளி எட்டு த்ரீ ஹெர்ட்ஸ் அளவு உள்ள இடத்துல நம்ம வீடு கட்டி வசிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து ஆரோக்கியமாகவும் நல்ல ஒரு ஃப்ரீக்குவன்சி, நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு பீப்புளாக நம்ம வாழ முடியும். அதற்கு மாறாக சில இடங்கள்ல பூமியின் மேற்பரப்புல ஒரு இருபது சதவீதம் வந்து ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு ஹெர்ட்ஸ் வரைக்கும் ஃப்ரீக்குவன்சியோட அளவு வந்து அதிகமாக வரும். என்ன காரணம் அப்படின்னா இன்னைக்கு நிறைய நம்ம இயற்கையை வந்து சிதைச்சிருக்கோம், பாலங்கள் போட்டு, இது மாதிரி நிறைய விஷயங்கள்னால அந்த பூமியினுடைய கதிர்வீச்சின் தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அது மாதிரி இடங்கள்ல வீடு கட்டி வசிக்கும் பொழுது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்திலேயும் நிறைய பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பட் எல்லா நல்ல விஷயங்களும் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான பூமியினுடைய அந்த ஏழு புள்ளி எட்டு த்ரீ ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி உள்ள இடத்துல நம்ம வந்து இருக்கணும். அதற்கு மாறா அதிகமாக ஃப்ரீக்குவன்சி உள்ள இடத்துல இருந்தோம் அப்படின்னா கண்டினியூஸாக நமக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் உடல் அளவுலையும் மனசளவுலையும் வந்துட்டு இருக்கும். ஆல்ஃபா மைண்ட் கண்ட்ரோல் மெத்தட்னு ஒரு விஷயம், அது சிம்பிளாக நான் சொல்கிறேன். அந்த ஆல்ஃபா ஸ்டேட் ஆஃப் மைண்ட்னு சொல்லுவோம். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ஃபா ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்கும் பொழுது நம்மளோட ஃப்ரீக்குவன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஹெர்ட்ஸ்லேருந்து பதினாலு ஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்கும். இப்போ அந்த ஸ்டேட்டில் இருக்கும் பொழுது நம்ம ஆள் மனசு ஓப்பன் ஆகும். ஆள் மனசு ஓப்பன் ஆகும் பொழுது நீங்கள் எதை கேட்டாலும் பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அப்போ வந்து அந் இந்த ஃப்ரீக்குவன்சி தான் அந்த எர்த்தோட ஃப்ரீக்குவன்சி, எர்த்தோட ஃப்ரீக்குவன்சியும் இந்த ஆல்ஃபா ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்குள்ளே போகிறதுக்கும் இதுதான் கரெக்டானது. கம்மியாக இருந்தாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அதிகமாக இருக்கும் பொழுது தான் நமக்கு நிறையா டிப்ரெஷன்ஸ் இது மாதிரிலாம் வருங்க சார்.
சார், இப்போ ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ என்னென்ன பிரச்சனைகள் இருந்தால் உங்களை அணுகலாம்?
சார் இப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டில் வந்து இருக்கிறவங்க வந்து எப்போதுமே நெகட்டிவாகவே பேசிக்கிட்டு இருக்காங்க, எதையுமே ஒரு நெகட்டிவாக எதிர்மறையாகவே எடுத்துக்கிறது, அது மாதிரி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த வீட்டில் வந்து geopathic stress இருக்கும். நீங்கள் அது மாதிரி உள்ளவங்க அணுகலாம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தூக்கம் இருக்காது. டீப் ஸ்லீப் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு அந்த வீட்டில் போனாலே தூக்கம் இல்லாமல் ஒரு ஆழ்ந்த உறக்கம் இருக்காது, அது மாதிரி இல்லாமல் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குழந்தை இன்மையெல்லாம் வந்து இரு குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு மெயினான காரணம்.
ஒருத்தவங்க வந்து நல்ல திறமை இருக்கும், பட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து கண்டினியூஸான ஸ்ட்ரகிளிங்லேயே இருப்பாங்க.
ம்
திறமை இருந்தும் பெரிய லெவலில் ஜெயிக்க முடியாமல் ஒரு போராட்டத்திலேயே வாழ்க்கை போயிட்டு இருக்கும்.
ம்
அது மாதிரி இருந்தாலும் அவங்க வாழும் அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக அந்த geopathic stress இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே
அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து போனதுலேருந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்காம எதிர்மறையாகவே நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கலை, ஒரு ஒரு பையனுக்கு ஒரு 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 ப்ரொமோஷன் ஆகிறதா இருக்கட்டும், ஒரு குழந்தை பிறக்கிறது, ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கல்யாணம், இது மாதிரி அந்த வீட்டுக்கு போனால் அந்த வீட்டில் நல்ல விஷயங்கள் கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இருக்கிற இடம் கரெக்டான எனர்ஜியில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்கள் நிறையா நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
எந்த ஒரு பிரச்சனைகள் சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தாலும் எதையுமே நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க, அந்த வீட்டோட எனர்ஜி நல்லா இருந்ததுன்னா. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கண்டினியூஸாக ஸ்ட்ரகிளிங்லேயே இருந்துக்கிட்டே இருப்பீங்க. இது மாதிரி விஷயங்கள் இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்ட்ரகிளிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ரெகுலராக வரமாட்டாங்க. அது மாதிரி வந்து பிஸ்னஸில் வந்து நிறையா ஸ்ட்ரகிளிங் இருக்கும். அது மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த இருக்கிற ஆஃபீஸை வந்து ஃபஸ்ட்டு அந்த இடத்தோட எனர்ஜியை வந்து நீங்கள் செக் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம் சார்.
சார், இப்போ ஜியோபதி stress வந்து சரி பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சுருக்கீங்க. பண்டைய காலத்தில் வந்து இந்த விஷயத்தை வந்து எப்படி செயல்படுத்தினாங்க சார்?
கண்டிப்பாக சார், நம்ம முன்னோர்கள் வந்து மிக மிகப்பெரிய ஒரு ஒரு விஞ்ஞானினே சொல்லலாம். அது மாதிரி அற்புதமாக எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் இதை எப்படி ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே கூரையில தான் இருந்தது. பனைமட்டையில், தென்னை மட்டையில். இப்போ இது மாதிரிலாம் இருக்கும் பொழுது இந்த பனைமட்டையிலலாம் நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா அது வந்து அது நல்ல காஸ்மிக் எனர்ஜி இழுக்கக்கூடிய தன்மை வந்து பனைமட்டை தென்னை மட்டைகளாக இருக்கு. ஃபர்ஸ்ட் கூரைகளில் தான் வீடு இருந்தது. அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாடுகள் இது மாதிரி விலங்குகள் மாடை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு கட்டுத்தர மாதிரி போட்டு அங்கே நல்லா தூ தூங்குதா, நல்லா இனப்பெருக்கம் பண்ணுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இடத்துல நல்லா தூக்கம் வருது, நல்லா இனப்பெருக்கம் பண்ணுதுன்னா இந்த இடத்துல வீடு கட்டலாம், இந்த இடத்துல வந்து ஓ ஓட்டமெல்லாம் இல்லை, நல்லா எனர்ஜி இருக்குது அப்படின்னு அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இது மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க. இதையும் தாண்டி வீடு கட்டும் பொழுது கம்பல்சரி வீட்டை சுற்றி செம்பு கம்பிகள் வச்சு தான் கட்டியிருக்காங்க. செம்பு கம்பிகள் வச்சு தான் கட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்திலே வந்து இது மாதிரி இந்த பூமியிலேருந்து சில பிரச்சனைகள் வரும், அதை வந்து நமக்கு வந்து இதை இதையெல்லாம் ஃபர்ஸ்ட்டாக பண்ணிடுறாங்க. மாடு வச்சு இது பண்ணுறது இதெல்லாம் தாண்டியும் செம்பு கம்பிகள் வச்சு தான் சார் அந்த காலத்தில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, ஃபாலோ பண்ணியிருந்திருக்காங்க நூறு சதவீதம். இந்த இப்போ வந்து அதெல்லாம் மறந்துட்டோம். அதனால தான் இன்னைக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு.
சார், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் ஆரோக்கியத்தை நோக்கி, அப்புறம் பொருளாதாரத்தை நோக்கி, சந்தோஷத்தை நோக்கி தான் ரொம்ப போராடிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த ஜியோபதி stress வந்து அதுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சூப்பர் கொஸ்டின் சார், ரொம்ப அருமையான ஒரு கொஸ்டின் கேட்டீங்க.
இப்போ வந்து ஆரோக்கியத்தில் வந்து இது நூறு சதவீதம் முக்கிய பங்கு வகிக்குது. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒருத்தங்க geopathic stress இருக்கிற இடத்துல வசிச்சாங்க அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா அவங்க உடம்புல உள்ள விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாத்தையுமே இது உறிஞ்சிக்கிட்டே இருக்கும், சக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்க என்னதான் நியூட்ரிஷன் சாப்பிட்டாலும் கூட அவங்க உடம்புல வந்து அந்த நியூட்ரிஷன் ஸ்டோர் ஆகாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பற்றாக்குறையாக மாறி அடுத்த கட்ட நோய்க்கு எடுத்துகிட்டு போகுது. அப்போ வந்து நமக்கு வரக்கூடிய எல்லா உடல்நல பிரச்சனைகளுக்கும் it is a fundamental root cause என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா it is a geopathic stress, பூமியிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நிறைய விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க இதை பற்றி. அதாவது உங்களுக்கு வந்து கேன்சர்லாம் நூறு சதவீதம் வந்து வர்றதுக்கு பூமியினுடைய தீய கதிர்வீச்சு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சயின்டிஸ்ட் ஜெர்மனியில் பரோன் குஸ்டா வான் பால் கரீன் பார்த்து இது மாதிரி நிறைய சயின்டிஸ்ட் இதை பற்றி நிறைய புக்ஸு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆரோக்கியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த பூமியினுடைய தீய கதிர்வீச்சை நம்ம சரி பண்ணிக்க வேண்டியது மிக மிக அவசியம் சார். ரெண்டாவது விஷயம், பணம்ங்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பணம் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அந்த பணம்ங்கிறது ஒரு எனர்ஜி, பணம்ங்கிறது ஒரு எனர்ஜி தான். நம்ம வந்து எஃபர்ட்லெஸ்ஸாக பணத்தை வந்து நிறைய ஈர்க்க முடியும். பட் நம்ம எப்படிப்பட்ட ஒரு எனர்ஜியில் இருக்கோம், எப்படிப்பட்ட ஒரு வைப்ரேஷன் நம்ம ஃபீல் பண்ணுறோம். உதாரணத்துக்கு நம்ம செலவு பண்ணும் பொழுது எப்படி நம்மள்ட்ட பணம் வந்துச்சுன்னா சந்தோஷமா நம்ம பணம் வாங்குறோமோ அது மாதிரி செலவு பண்ணும் பொழுது சந்தோஷமா செலவு பண்ணணும். ஒரு நூறுரூவா ஒருத்தங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இது ஆயிரமா பத்தாயிரமா லட்சமா திரும்ப வரும், பிரபஞ்சத்திலிருந்து வந்தது தான் திரும்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷமா செலவு பண்ணணும். அந்த மனநிலை, பணக்கார மனநிலை ஆக மொத்தம் பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம வந்து அந்த வைப்ரேஷன் எனர்ஜி தான், பணம்ங்கிறதே ஒரு எனர்ஜி தான். அது மாதிரி ஒரு பாசிட்டிவான எனர்ஜியில இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா பணத்தை பெரிய லெவலில் ஈர்க்கலாம். அப்போ நம்ம வந்து ஒரு தப்பான ஒரு அதிகமான நெகட்டிவாக ஒரு geopathic stress உள்ள இடத்துல இருந்தோம் அப்படின்னா நம்மளால இது மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ண முடியாது. ஒரு தண்ணி இருக்கு அப்படின்னா அது கடல்ல சேர்ந்துச்சுன்னா முத்தாகுது, அதே கடல்ல சேர்ந்துன்னா உப்பாகுது, அதே சிற்பியில் சேரும் பொழுது முத்தாகுது. அது மாதிரி அந்த அசோசியேஷன். அது மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவான ஒரு geopathic stress உள்ள இருக்கிற இடத்துல நெகட்டிவான எனர்ஜியில இருந்துட்டு நம்ம ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால நம்ம வீட்டோட ஃப்ரீக்வன்சியை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்திலிருந்து நம்ம பாசிட்டிவாக எல்லாத்தையுமே ஈர்க்க முடியும். அது கொடுக்கறதுக்கு நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம எப்படி கேட்குறோம், பாசிட்டிவாக கேட்கும் பொழுது பணம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி எல்லாத்தையுமே எவ்வளோ வேணாலும் நம்ம பெற்றுக்கலாம்.
ஓகே சார், இப்போ சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை வந்து சரி பண்ண முடியும். அதை பார்த்து அவங்களுடைய பொருளாதாரமாகட்டும், மகிழ்ச்சி ஆகட்டும், ஸோ ஆரோக்கியம் ஆகட்டும், இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நம்மளால சரி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இதுவே வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் இதை பார்க்கணுமா?
கண்டிப்பாக சார். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு காரில் போகிறோம். இப்போ வந்து சொந்த காராக இருந்தாலும் சரி, வாடகை காராக இருந்தாலும் சரி, அதில் ஏதாவது ஒரு பாதிப்புனா அதில் எல்லாத்துக்கும் பங்கு உண்டு. அது மாதிரி நம்ம வாடகை வீட்டில் போனாலும் அங்கே வசிக்கிறது நம்ம தான். அப்போ வந்து அங்கேயுமே நம்ம சரி பண்ணிக்க வேண்டியது மிக மிக அவசியம்.
வாடகை வீடாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இன்னொரு இடத்துக்கு நீங்கள் போகும் பொழுது அந்த அந்த ரெமெடி, அந்த ஜியோபதிக் ராடை வந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டே போகலாம், மாற்றி கூட எடுத்துகிட்டு போகலாம். பட் கரெக்ட் பண்ணிக்க வேண்டியது மிக மிக அவசியம். எங்கே இருந்தாலும் நீங்கள் வசிக்கிற வீடு வந்து ஒரு கரெக்டான எனர்ஜி, கரெக்டான வைப்ரேஷனில் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி.
ஓகே சார், இப்போ ஒரு வீட்டில் பெரியவங்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், விலங்குகளாகட்டும், ஸோ இவங்களுக்கெல்லாம் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா இந்த ஜியோபதி stress?
கண்டிப்பாக சார். ஒரு வீட்டில் வந்து குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்கும். சில இடங்கள்ல இருக்கும் பொழுது கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா தூங்காமல் அழுதுகிட்டே இருக்கும். இப்போ இப்போ எனக்கு எங்கள் ரிலேஷன் வீட்லேயே ஒருத்தவங்க வீட்டில் வந்து ஒரு குழந்தை வந்து அழுதுகிட்டே நைட்டெல்லாம் தூங்காமல் அழுதுகிட்டே இருக்கும். இப்போ நம்ம geopathic stress கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு அற்ப அருமையான தூக்கம் இருக்கும். ஆமாம், இது மாதிரி விலங்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்து ஒரு வீட்டிலலாம் வந்து நாய் வந்து வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிக்கிட்டே இருக்கும், குலைச்சிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இங்கே geopathic stress இருக்கும். அது மாதிரி கரையான் வர்றது, பூனை இருக்கு, உங்க வீட்டுக்கு பூனை வந்து நல்லா தூங்குது அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டில் geopathic stress இருக்கும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் எல்லா விஷயத்துலையுமே இந்த சயின்ஸ் அழகா புகுத்தியிருக்காங்க. நீங்க வந்து ஒரு இடத்துக்கு போகும்பொழுது பூனை குறுக்கால வந்துச்சு அப்படின்னா சகனம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு விலங்குகளும் ஒவ்வொரு எனர்ஜியில வந்து அது உடம்பு அப்செட் பண்ணிக்கும். இப்போ நம்ம வந்து seven point eight three hertz. இப்போ மாடு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். அதனால தான் நம்ம வீடு கட்டினவுடனே மாட்டை உள்ள எதுக்கு வீட்டுக்குள்ள கூட்டி வராங்க அப்படின்னா அந்த அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டுக்குள்ள ஸ்ப்ரெட் ஆகட்டும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சுன்னா மாடு நல்லா வரும். அப்போ மாடு இருக்கிற இடத்துல நல்ல எனர்ஜி இருக்கும். பூனையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பூனை வந்து இந்த ரேடியேஷன் அதிகமாக உள்ள இடத்துல தான் நல்லா தூங்கும். அப்போ வந்து பூனை வந்து இப்போ குறுக்கால போச்சுன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடத்துலனால அது நெகட்டிவான விஷயம் நடக்க போகுதுங்கிறத காமிக்குது. அதனால தான் வந்து குறுக்கால போனால் இது இல்லை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது மாதிரி விலங்குகளுக்கும் பாதிப்பு உண்டு. ப்ளஸ் நம்ம குழந்தைகள், பெரியவர்கள்லாம் வந்து கம்பல்சரி வந்து அவங்க வந்து நம்ம வயசாக வயசாக நம்ம உடம்புனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது ஒரு சைடு. geopathic stress இருந்துச்சு அப்படின்னா இது ஒரு சைடு உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து அவங்க ஆஸ்பத்திரிக்கு ரெகுலராக சில பேர்த்துக்கெல்லாம் வந்து கண்டினியூஸாக ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். சித்தா, ஆயுர்வேதிக் எல்லாத்துலேயும் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கூட பிரச்சனை சரியாமல் கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் பூமியினுடைய இந்த தீய கதிர்வீச்சை சரி பண்ணாமல் நம்ம ரூட்டை விட்டுட்டு கடைசியாக ஃபைனல் அப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே ரூட்டை சரி பண்ணோம் அப்படின்னா குழந்தைகள், விலங்குகள், முதியவர்கள் எல்லா பேருமே ரொம்ப ஆரோக்கியமாக சூப்பராக இருக்கலாம்.
அருமையான பதில் சார். சார், இப்போ ஒரு இடத்துல ஜியோபதி stress இருக்கு அப்படின்னா அது அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க எந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்றீங்க?
ஓகே சார், இப்போ வந்து நம்ம ஆட்ஸ் ட்ரிபிள் செவன் ப்ரோ அப்படிங்கிற எக்யூப்மெண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். இதுதான் இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு டிஜிட்டல் ஸ்கேனர். இந்த ஸ்கேனர் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஃபைன் பண்ணுறோம். இதில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து எவ்வளோ ஃப்ரீக்குவன்சி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்க்கலாம். நம்ம வந்து ப்ளூடூத் மூலமாக டேப்பில் கனெக்ட் பண்ணிடுவோம். இப்போ geopathic stress இருக்குது, ஒரு ஃபார்ட்டி ஹெர்ட்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக் வேவ்ஸ் ஃபார்ம் ஆகும். அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்க்கலாம். ஒரு வீட்டை ஸ்கேன் பண்ண உடனே அந்த வீட்டில் எவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்க எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வீட்டினுடைய எட்டு திசைகள், எட்டு திசைகளோட எனர்ஜி எவ்வளோ இருக்குது, எப்படி இருக்குது, இப்போ நார்த்து சவுத் இது மாதிரி அதனுடைய எனர்ஜியெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த ஸ்க்ரீன்லேயே எல்லாமே பார்க்கலாம். இது இல்லாமல் நம்மளோட ஏழு சக்கரங்கள், மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம், சகசிராரம் என்று நம்ம உடம்ப ஃபுல்லாக நம்ம இந்த ஏழு சக்கரங்களை தான் கண்ட்ரோலில் வச்சிருக்கு. இந்த ஏழு சக்கரங்களும் நம்ம உடம்புல எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த மிஷினில் இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் இது வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு மிஷின் இதுதான் இப்போதைக்கு. இதுலேயும் நம்ம பார்க்குறோம், மேனுவல் ஸ்கேனரும் வச்சுருக்கோம்.
ஓகே சார், அருமை. விஞ்ஞானம் எந்த அளவுக்கு வளர்ந்துருச்சுங்கிறது இப்போ தெரியுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு வீட்டில் வந்து geopathic stress இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொன்ன அட்வான்ஸ்டு டிஜிட்டல் ஸ்கேனர் வந்து இதுதான். இதை வந்து ப்ளூடூத் மூலமாக நம்ம வந்து டேப்ல கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஆட்டோமேட்டிக் இப்போ geopathic stress உருவாகும் பொழுது ஆட்டோமேட்டிக் டேப்ல வந்து உங்களுக்கு வேவ்ஸ் ஃபார்ம் ஆகும். அந்த வேவ்ஸ் ஃபார்ம் ஆகிறத நம்ம பார்க்கலாம், நம்ம செக் பண்ணலாம்.
எங்கள் வீட்டில் வந்து geopathic stress வந்து சரியாயிடுச்சு. இதுக்கப்புறம் என் லைஃப்பில் எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சார், எந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு விஷயம் ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஏன்னா நம்ம வந்து இந்த பூமியினுடைய கதிர்வீச்சை சரி பண்ணோடனே நம்ம உடம்புல நியூட்ரிஷன் ஸ்டோர் ஆகும். விட்டமின்ஸ், மினரல்ஸ், நீங்கள் சாப்பிட்ற எல்லா ஃபுட்டும் உடம்புல ஸ்டோர் ஆகும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். கண்டிப்பாக அதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக அமையும். ரெண்டாவது விஷயம் பணம். கண்டிப்பாக பணத்தை எஃபர்ட்லெஸ்ஸாக நீங்கள் பெரிய லெவலில் ஈர்க்க முடியும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோதெல்லாம் ஈர்க்க முடியும். எல்லாமே டெஸ்லா சொன்ன மாதிரி ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன் தான். இதனால உங்கள் ஃப்ரீக்குவன்சியை கரெக்ட் பண்ணும் பொழுது நீங்கள் நல்ல ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இயங்குவீங்க. பாசிட்டிவாக செல்வ செழிப்போட பிரபஞ்சத்திட்ட நீங்கள் கேட்க ஆரம்பிப்பீங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு வேண்டிய பணமெல்லாம் அள்ளி கொடுக்கும். மகிழ்ச்சிங்கிறது உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம இந்த மூணு விஷயம் கிடைச்சாலே மனிதன் வந்து மிக சிறப்பாக வாழலாம். அதுக்கு இந்த geopathic ஸ்ட்ரெஸ்ஸை கரெக்ட் பண்ணிக்க வேண்டியது மிக மிக அவசியம். கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு முழுமையான ஒரு அற்புதமான வாழ்க்கையை வந்து வாழலாம் சார்.
அருமை சார், நீங்கள் சொல்லும் போதே எனக்கு எல்லாம் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல்.
கண்டிப்பாக சார். இப்போ நம்ம அந்த வீட்டோட ஃப்ரீக்குவன்சி கரெக்ட் பண்ணிட்டு நம்மளோட ஃப்ரீக்குவன்சி நம்மளும் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சில அஃபர்மேஷன் சொல்கிறது, சில மெடிடேஷன்ஸ் பண்ணுறது, இது மாதிரி கம்ப்ளீட்டாக நம்ம வளர்ச்சிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம அதுவும் சில விஷயங்களும் நம்ம இதோட சேர்ந்து நம்ம பண்ணி கொடுக்குறோங்க சார்.
சூப்பர் சார், அருமை. ஓகே சார், இப்போ இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. நம்மளுடைய யோகம் சப்ஸ்கிரைபர், அதாவது மக்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது விஷயங்கள் சொல்ல விரும்புறீங்களா?
கண்டிப்பாக சார். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறீங்க, பல லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணி வீடு கட்டுறீங்க. அதுக்கு வந்து இன்டீரியர்னு தனியாக பண்ணுறீங்க, ஃபால் சீலிங் தனியாக பண்ணுறீங்க, டைல்ஸ்னு தனியாக அதுக்கு ஒரு இது ஒதுக்குறீங்க. அதை விட ரொம்ப முக்கியம், உங்கள் வீட்டினுடைய வைப்ரேஷன் எனர்ஜியை ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணிக்க வேண்டியது மிக மிக அவசியம். இதுக்கு சில ஆயிரம் தான் செலவாகும். இதை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லா விஷயமுமே ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதனால இதை பற்றி நிறையா பேர் தெரியாமல் இருக்குது. இதை பற்றி நீங்கள் நிறையா விஷயங்கள் கூகுளில், யூடியூப்பில் நிறையா இருக்குது, நிறையா புக்ஸ் இருக்குது, நிறைய பேர் தெரிஞ்சுக்கங்க. நிறைய பேர் வந்து சரி பண்ணிக்கிட்டு எல்லாரும் ஆரோக்கியம், பணம், மகிழ்ச்சி எல்லாத்துக்கும் கிடைக்கணும்.
Super sir. இந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்னா என்ன, அதனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஏற்படும், அதை சரி பண்ணிட்டா எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கும், அதாவது பொருளாதாரமாகட்டும், ஆரோக்கியமாகட்டும், மகிழ்ச்சியாகட்டும், இது எல்லாம் வந்துட்டு அந்த ஜியோபதி stress சரி பண்ணிட்டா ஸோ நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த நீங்கள் சொன்ன சொன்னதுலேருந்து நாங்கள் எல்லாருமே வந்து உணர்ந்துட்டோம் சார். ஸோ நிச்சயமாக இந்த பதிவு ஒரு பயனுள்ள பயனுள்ள விஷயமா இருந்துச்சு. ஸோ பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த யோகம் சேனல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரணியாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. அந்த யோகம் சேனலுக்கு இந்த சமயத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் வந்து சொல்லிக்கிறேன். அந்த யோகம் சேனல் ஃபவுண்டர் நிருபன் சார், அது மாதிரி பாட்சா சார், அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய ரொம்ப மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம மற்றும் ஒரு இன்னொரு நல்ல த தகவலை சந்திக்கலாம்.
நிச்சயமா சார்.
வாய்ப்புக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி நம்ம எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஜியோபதி stress உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா கீழே டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாஷா. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.